நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவார் நம்ம அர்ஜுன். அர்ஜுன் களத்தில் இறங்கினா அந்த அப்படியே சும்மா நீதிமன்றமே ஒரு பக்கம் கதி கலங்கி போயிடும். அந்த மாதிரி ஒரு பக்கம் தெறி கொடுவார். அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரோஜா சீரியல்லே நீங்கள் கண்டு வியந்திருப்பீங்க. அப்படியே சும்மா டைகர் மணிக்கிட்ட ஒரு பக்கம் டவுசரா காணோம், துண்டா காணோம், துணியா காணோம்னு ஓட விட்டுருப்பார். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் அல்லற விட போகிறாரு. நீங்கள் என்ன மைண்ட் வாஷில் நடிக்கன்னு தெரியும், அதெல்லாம் இங்கே நடக்காது. நார்மலாக அல்லற விட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க தாங்க முக்கியமான ஒரு எவிடன்ஸு. ஏன்னா அவங்க எதுக்காக விஜய் விட்டு போனாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே விஜய்க்கு தெரிய வரணும். இப்போ அந்த கேஸ் வந்துச்சுன்னா விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு தெரிய வரும். இருந்தாலும் சரி ஓகே வெண்பாவுக்கு தானே இந்த கேஸு, இப்போ வந்து உங்களோட ஒய்ஃப் மல்லி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கோர்ட்டில் கேட்பாங்க. அந்த சமயத்தில் மல்லி இல்லைன்னா நீங்கள் அப்படின்னா டெம்பரரியாக இவங்க சொன்ன மாதிரி டெம்பரரி மனைவியாக தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிருந்துருக்கீங்க. உங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கூட தானே இருந்திருக்கும். அவங்க எங்கே போனாங்க என்ன ஆனாங்க எதுவுமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷனே தெரியல. அப்புறம் நீங்கள் மனைவியவே இந்த லட்சத்தில் நீங்கள் பார்த்துரும் போது உங்கள் பொண்ணை நீங்கள் எப்படி கரெக்டாக வளர்ப்பீங்க? உங்களுக்கு பொண்ணை வளர்க்கறதுக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லை. இனிமேல் நீங்கள் வெண்பாவை வளர்க்க முடியாது. வெண்பா சட்டப்படி நியாயப்படி தர்மப்படி அவங்க தாத்தா கிட்ட தான், அதாவது நிஷா இருக்காங்களே அவங்ககிட்டே வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து ஆர்டர் போட்டுருவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விஜய் வந்து கதறி கதறி அழுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அர்ஜுன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கோர்ட்டுக்கு வர வேலையை மட்டும் பாருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிற வரையும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாத்தையும் அசால்ட்டாக அசால்ட் ஆரம்பம் மாதிரி அப்படியே சும்மா கிளாரிட்டியே இல்லாமல் கிளாரிட்டியாக முடிச்சு விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே எல்லாமே நல்லா தான் இதுக்கு, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க, நம்ம அர்ஜுனோட அடுத்த ஆட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இப்போ மல்லி எங்கே இருக்காங்க, மல்லிகிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும், மல்லிகிட்ட எல்லா உண்மையும் தெரிவிச்சாகணும். மல்லி இந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மல்லி வந்தால் மட்டும்தான் இந்த கேஸில் ஒரு திருப்பு முனை அமையும். எப்படி இருந்தாலும் இந்த கேஸு செல்லா கேஸ் தான். ஆனால் இருந்தாலும் இதில் வந்து நம்ம மல்லி வந்தால் மட்டும்தான் வெண்பாவும் காப்பாற்ற முடியும், மறுபக்கம் விஜயை காப்பாற்ற முடியும்னு ஒரு சூழலில் ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில் தள்ளப்பட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் முன் வந்து நம்ம மல்லி வருவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம மல்லி வீட்டை விட்டு போனது காரணமே விஜய் ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட விஜயை ஜெயிலில் தள்ளுறதுக்கு கேஸ் போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சானா துண்டக்கம் துணியாக்கானு எல்லாரும் ஓட விடுறதுக்கு வேகமாக குட்டு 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 குட்டுன்னு ஓடி வருவாங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் எல்லாரையும் ஒரு பக்கம் அடித்து துவம்சம் பண்ணி ஓடுங்க டேய் அப்படின்ற மாதிரி ஓட விட்டுருவாங்கன்னா பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் டேலண்டான கேர்ள் தான் நம்ம மல்லி. ஆனால் எதையும் வெளிப்பட காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு உறவுக்கு பிரச்சனைனா எந்த எல்லைக்கும் போவாங்க, எப்படி வேணாலும் இறங்கி அடிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மல்லிக்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குங்க. சரி இந்த மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்க கரெக்டாக அந்த ரவுடி பசங்க இந்த விஷயம் தெரிஞ்சுறாங்க. ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் இதை தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருப்பாங்களா, அந்த மல்லி வந்தால் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா கிட்ட சொல்கிறாங்க. நிஷா அந்த அடியாட்களை வச்சு நம்ம மல்லி அடிக்க வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம அர்ஜுன் மாஸ் என்ட்ரி கொடுத்து அந்த ரவுடி பசங்களெல்லாம் டுமுக்கு டிமுக்கு டமுக்குன்னு சொல்லிட்டு அடித்து துவம்சம் பண்ணிடுறாரு. துவம்சம் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே அங்கே வந்து பிரச்சனையை வச்சுக்கிட்டீங்க அவனை ஒருத்தனும் ஊடு போக மாட்டீங்க ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு அடித்து ஓட விட்டுறாங்க. இதுக்கு மேலே என்னடா பண்ண போகிறோம் எதிராக பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் கடவுளே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாம தலையை கீழே போட்டால் திடீர்னு பார்த்தா ஒரு சம்பவங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் யாருமே தலை குனிஞ்சு பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் தலை நிமிர்ந்து தான் பார்க்க போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் சம்பவம் தான் நடக்க போகுது. அப்படி என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, என்ன விஷயமா இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள இப்போ ஒரு ஆர்வம், ஒரு புத்துணர்ச்சி எல்லாமே வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஏன்னா வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். இல்லை இந்த இடத்துல நான் இப்படி தான் இருப்பேன், நான் தான் ஆணவம் முடிச்சுவேன், என்னை யாரும் கேட்க முடியாது, நான் தட்டி என்னை யாரானு கேட்டாங்கன்னா தட்டி தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆணவமாக பேசி தெரிஞ்சிங்கன்னா லாஸ்ட்டில் உங்களோட லைஃப் உங்கள் கையில் இருக்காது, அடுத்தவங்களோட கையில் தான் இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா ஒன்றும் சொல்லைங்க. எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட பொறுமைக்கு ஏற்ற மாதிரி பலனும் கிடைக்கும். இல்லை அந்த இடத்துல நான் கோவப்பட்டே தருவேன்னு சொல்லிட்டு கோவத்தையும் ஆத்திரத்தையும் நீங்கள் காட்டினீங்கன்னா அதோட உங்கள் வாழ்க்கை க்ளோஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் தான் எல்லாரும் இப்போதைக்கு மாட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கோபன்றது நம்ம மல்லிக்குள்ளே இப்போ வந்து மல்லி வீட்டை விட்டு போயிட்டாங்க. அந்த பொறுமைன்றது அவங்களுக்குள்ளே இருந்து நம்ம விஜய் கிட்ட எல்லாத்தையும் சொல்லி இதுக்கு என்ன முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உரையாடல் செஞ்சிருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் அவங்க ரெண்டு பேரும் வந்து நின்று இருக்க மாட்டாங்க. அந்த சூழலில் நாமளும் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அடுத்து நல்லபடியாக அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அடுத்து வெண்பாவுக்கு தம்பியோ தங்கச்சியோ ஒன்று உருவாக்கி அவங்கள எப்படி பூமிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற? ஆமாங்க, ரியாலிட்டி அதுதான். ரியாலிட்டி ஒரு மனிதன் பிறக்கிறது வாழ்க்கையில் அவன் எதனா ஒன்று சாதிப்பான். அதுக்கு மட்டும் இல்லாமல் அவன் சாதிச்சதோட மட்டும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவனால் ஒரு உயிரை உருவாக்கி விட்டு போகிறது, இதுக்கு ரெண்டுத்துக்கு மட்டும்தான் கண்டிப்பாக இது ரெண்டு தான் ஒரு முக்கியமான விஷயமே. ஆனால் யாரை கேட்டாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு அதுவும் முக்கியம் தான், இதுவும் முக்கியம் தான். எல்லாத்தோட ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தா இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட். என்ன நாம் அப்படியே அப்படியே எல்லாரும் போயிடுற பாதையில் நாமளும் ஓடி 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 நாமளும் ஒரு பக்கம் இது தேவை இது தேவைன்னு சொல்லிட்டு தேவை பின்னாடியே சுற்றின்னு இருக்கோம். அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா போயின்னு இருக்குது. சரி, அந்த கான்செப்ட் நமக்கு எதுக்கு, நம்ம கான்செப்ட்டுக்கு நாம வருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அர்ஜுன் இருக்கார்ல, அவர் வந்து வாதாடி நல்லபடியாக அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிடறாரு. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வராதடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுக்கப்புறம் பிரச்சனை வரதுக்கு கொஞ்சம் சாத்தியக்கூறு குறைவு தான். ஏன்னா நம்ம விஜய் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமையான ஆளாக தான் பிடிச்சி வந்திருக்காரு நம்ம அர்ஜுன். அவர் வாதாடினா யாருமே அவ்வளோதான், அதுக்கப்புறம் பேச்சே இல்லை, சரண்டர் தான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.